வீடியோ எல்லாரும் ஃபுல்லாக பாருங்க. பார்க்குறவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பட்டன் தட்டுங்க ப்ளீஸ்.
என்னங்க?
என்ன மினி?
நான் உங்க கூட மீன் வாங்கறதுக்கு வரேன்.
எதுக்கு? அதை நான் கூட போறல, நான் பார்த்து வாங்கிட்டு வருவேன். ஏன் எனக்கு மீன் வாங்க தெரியாதா? நான் என்னதான் அமெரிக்கா இருந்தாலும் இங்கே தான் பிறந்து வளர்ந்தேன். எனக்கும் மீன் வாங்க தெரியும். நானும் மாமாவும் போய் மீன் வாங்கிட்டு வரோம்.
அதுக்கு இல்லை மஞ்சு, உனக்கு தெரியும், இருந்தாலும் அவருக்கு தெரியாதுல்ல. அவருக்கு விலை என்ன ஏதுன்னு சரியா தெரியாது. நீ அமெரிக்காலேருந்து வந்திருக்க, அது என்ன மீன் ஏது மீன் உனக்கு தெரியும். ஆனால் இப்போ இருக்க விலைவாசி உனக்கு தெரியாதுல்ல. அதான் நானும் கூட வரேன்னு சொன்னேன்.
அவ புருஷன் கூட நான் போகிறது அவருக்கு பொறுக்கலை. என்னதான் இருந்தாலும் ஏன் மாமா தானே. இன்னைக்கு இவ கட்டிக்கிட்டு வந்துட்டு ரொம்ப தான் பண்றா. என்ன மாமா வெடிக்குன்னு கையை இழுத்துட்டீங்க? இவ்வளோ நேரம் நான் உங்க கையை பிடிச்சிக்கிட்டு தானே இருந்தேன். ஏன் மாமா இப்படி பண்றீங்க? சின்ன வயசுல இருந்து நான் உங்க கையை பிடிச்சி தானே எனக்கு பழக்கம். இப்போ மட்டும் என்ன கையை பிடிச்சாலேயே வைக்கப்படுறீங்க?
அம்மா மஞ்சு, சின்ன வயசுல புடிச்சா சரி, இப்போவுமா ஏம்மா உனக்கு தனியா நடக்க தெரியாதா? குழந்தையா நீ கையை பிடிச்சி நடக்கட்டு வாமா.
சரி சரி வாங்க, வெர்சா போவோம். போயிட்டு வந்து நான் சமைக்கணுமா இல்லை?
என் நிம்மதியை கெடுக்கிறதுக்குன்னே வந்துட்டான்.
வாமா மஞ்சு போகலாம். வாங்க, அங்கே என்ன பார்வை?
ஐயோ, இந்த மாமா இருக்காரே, சரியான பொண்டாட்டி பயந்தாங்குடி போல இருக்கு.
என்ன மஞ்சு வரியா? நாங்கள் போகட்டுமா?
வரே வரே.
ஏனுங்க எதுக்கு எப்போ பாரு அவங்க கையை பிடிச்சே சுற்றிட்டு இருக்கா? சின்ன வயசுலேருந்து கையை பிடிச்சி தான் பழக்கம் மேம. சின்ன வயசுல பிடிச்சா சரி, இப்போவும் எதுக்கு கையை பிடிச்சி சுற்றிட்டு இருக்கா? சின்ன பிள்ளையா இன்னும் ஆவா? ஆ, இன்னொரு தடவை என் கண்ணு எதுக்கு உங்கள் கையை தொடட்டும், அப்படியே வெட்டி போடுறோம், வெட்டி அந்த கையை.
மினி, கையை தானே புடிச்சா, அதுல என்ன இருக்கு?
ஓ, அப்பா உங்கள் கையை பிடிச்சா உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, அப்படித்தானே? வரோம் வரோம், மீதி அப்புறம் பார்த்துக்கிறேன்.
போலாமா மினி அக்கா?
போகலாம் போகலாம். மினி அக்கா வாயில் நல்லா வருது.
என்ன மாமா மினி அக்கா ஏதாவது சத்தம் போட்டுட்டு இருந்தாங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீ வாமா. நீ போறதுக்குள்ள என் கதை கந்தல் போல.
காரில் முன்னாடி நான் தான் உட்காருவேன், புரிஞ்சுதோ?
என்ன மினி அக்கா அப்பப்ப என்னமோ உங்க வீட்டுக்கார்ட்ட குசு குசுன்னு பேசிக்கிட்டே இருக்கீங்க?
என் வீட்டுக்காரர்கிட்ட நான் குசு குசுன்னு பேசுகிறேன் இல்லை பஸ்ஸு பஸ்ஸுன்னு பேசுகிறேன், உனக்கு என்ன வந்தது? ம்?
மூஞ்ச பாரு. இத்த போய் இந்த மாமா எப்படி தான் கட்டிக்கிட்டாரோ தெரியல.
அவ மட்டும் காரில் முன்னாடி உட்காந்தா நீங்கள் அவ்வளோதான்.
மாமா, நான் தான் கார்ல ஃப்ரண்ட்ல உட்காருவேன். மாமா, நான் தான் முன்னாடி உட்காருவேன் உங்க பக்கத்துல. ஓகே?
என் வயிற்றுல கொட்டிக்கிறதுக்கே அவன் அமெரிக்காலேருந்து வந்திருக்காளா?
மினி ப்ளீஸ் மினி, அவ போற வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க. எங்கன்னா உட்காந்துட்டு வரட்டும் வீடு.
மூஞ்சா பாரு, மஞ்ச மண்டை வந்து வாச்சிருக்க பாரு எனக்குன்னு. வேணும்னு என்னை வெறுப்பேற்றுக்கிறதுக்கு தான் வந்திருக்கா, நல்லா தெரியுது.
என்ன மினி அக்கா என்னையே பார்த்துட்டு இருக்கீங்க? நான் என்ன அவ்வளோ அழகா இருக்கேனா?
மூஞ்சா பாரு.
மாமா வேகமாக கார் ஓட்டுங்க. இப்படி ஓட்டு போனீங்கன்னா நம்ம எப்போ போய் ஃபிஷ் வாங்கிட்டு வந்து ஃபிஷ் கிரேவி செஞ்சு சாப்பிட்றது? எனக்கு இப்போ ரொம்ப பசிக்குது மாமா.
இதுக்கு மேலே வேகமாக போனால் ஒரே அடியாக போய் சேர வேண்டியது தான்.
இதெல்லாம் ஒரு ஸ்பீடா? அமெரிக்காவில் எவ்வளோ ஸ்பீடாக கார் ஓட்டு போவாங்க தெரியுமா?
ஏம்மா, அது அமெரிக்கா, இது இந்தியா. இந்த ஊர்லெல்லாம் ஊந்து ஊந்தா ஓட்டிகிட்டு போக முடியும். ஸ்பீடாக போனால் எங்கன்னா போய் முட்டிக்கிட்டு தான் போய் நிற்கணும்.
இவங்க கிடைக்கிறாங்க மாமா, ஓவராக பயப்படுறாங்க. நீங்கள் ஓட்டுங்க மாமா ஸ்பீடா.
ஆமா மஞ்சு, இங்க அளவுல ஸ்பீடு ஓட்ட முடியாதும்மா. ஃபைனை போட்டு மீன் வாங்க எடுத்துன்னு போற காசு மொத்தத்தையும் டிராஃபிக் போலீஸே உறிஞ்சிடுவாரு. புரியுதா? இவ்வளவுதான் போக முடியும் இங்க.
ச்சே, என்ன ஊரோ இதெல்லாம்.
என்ன ஊருனா அமெரிக்காவில் இருக்க வேண்டியது தானே. இங்கே அவன் கூப்பிட்டான்.
மினி, நீ பாட்டு கிளம்பி வந்துட்ட. அம்மா கிட்ட சொல்லிட்டு தானே வந்த?
அதெல்லாம் சொல்லலை, போய் சொல்லிக்கலாம்.
போய் தான் சொல்ல போறியா? ஐயோ, அப்ப நீ காணும்னு தேடுவாங்களே.
நான் காணா உங்களுக்கு ஃபோன் அடிப்பாங்க, நீங்களே சொல்லிக்கோங்க. எனக்கு மீன் வாங்க தெரியாது, அதனால தான் மினி வந்தான்னு.
மினி அக்கா, எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வீட்டில் சாப்பாட்டுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்திருக்கலாம். எப்போ வாங்கிட்டு போய் நீங்கள் எப்போ ரெடி பண்ணி எப்போ செய்வீங்க?
நான் உனக்கு ஒரு உண்மையை சொல்லட்டுமா மஞ்சு? எனக்கு மீன் குழம்பே வைக்க தெரியாது. இனிமேல் தான் யூடியூப்பை பார்த்து கற்றுக்கிட்டு வைக்கணும்.
ஓ my God, உங்களுக்கு ஃபிஷ் கிரேவியை பண்ண தெரியாதா? இனிமேல் தான் யூடியூப் பார்த்து கற்றுக்க போறீங்களா? ஓ my God, நீங்கள் எப்போ கற்றுக்கிட்டு எப்போ சமைச்சு? இன்னைக்கு நான் பட்னி தான். மாமா பேசாமல் ஏதாவது நல்ல ஒரு ஹோட்டலாக கூட்டிகிட்டு போங்க, நான் ஹோட்டல்லே சாப்பிட்டுக்கிறேன்.
ஏம்மா, நீ ஹோட்டல்ல சாப்பிட்டுப்ப, மீதி பேர்லாம் அதெல்லாம் மினி சமைச்சிருவா, சும்மா இரு.
எல்லாருக்கும் ஹோட்டல்லே வாங்கிட்டு போயிடலாம் மாமா.
இல்லம்மா, அத்தை எதனா சொல்லுவாங்க. நம்ம மீன் வாங்கிட்டு போய் மினி நல்லா யூடியூப் பார்த்து சமைச்சிருவா. அதெல்லாம் அவ கைப்பக்குவம்னு ஒன்று இருக்குல்ல, அவ என்னதான் யூடியூப்பை பார்த்தாலும் அவ சமைக்கிறத நல்லா சமைச்சிருவா.
பொண்டாட்டியை விட்டே கொடுக்க மாட்டார் இந்த மாமா. என்னதான் சமைக்கிறான்னு நானும் பார்க்குறேன்.
மார்க்கெட் வந்துருச்சு, இறங்குங்க.
அதுக்குள்ள வந்துச்சா மார்க்கெட்டு?
நீங்க போயிட்டே இருங்க, நான் கார் பார்க் பண்ணிட்டு வந்துடுறேன்.
சீக்கிரமா வாங்க மாமா.
இல்லை, பார்க் பண்ணிட்டு அப்படியே ஓடிடுவார்.
ஆளை பாரு, மஞ்ச மண்டை.
ஓவர் ஹாட்டா இருக்குல்ல மினி அக்கா? எப்படி இருக்கு என்னோட கூலர்?
இந்த கண்ணாடியா? எங்கள் ஊரில் கண் ஆப்ரேஷன் பண்ண வயசான பாட்டிங்களாம் இப்படி தான் மாட்டிட்டு தெரியும். அதே மாதிரி இருக்குது. பார்த்து யாராவது உன்னை பார்த்து கண்ணு தெரியாத பொண்ணுன்னு நினச்சிக்க போகிறாங்க.
உங்களுக்கு பொறாம. இந்த கூலர்ல நான் ரொம்ப அழகா இருக்கேன், அதான் இப்படி சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம், ரொம்ப அழகாக இருக்க.
மினி போலாமா?
ம் ம்.
ஹை, வஞ்சிர மீன் தானே இது? மாமா மாமா, இந்த மீன் வாங்கலாமா?
ஆமாம், வஞ்சிர மீன் வாங்கணுன்னா பேங்க்கில் லோன் போட்டு தான் வாங்கணும். விற்கிற விலைவாசிக்கு அதெல்லாம் வாங்க முடியாது. சின்ன மீனாக வாங்கி குழம்பு வச்சாதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க.
சின்ன மீன்ல முள் இருக்கும் மினி அக்கா, என் தொண்டையெல்லாம் குத்தும். எனக்கு முள் இல்லாத மீன் தான் வேணும்.
முள் இல்லாத மீன் தானே, போ பொம்மை கடைக்கு போ, பொம்மை மீன் விற்பான், வாங்கி சாப்பிடு. அதில் தான் முள்ளே இருக்காது.
மாமா, எனக்கு முள் இல்லாத மீனா வாங்குங்க. முள் இல்லைன்னா என்னது, சின்ன சின்னதாக இருக்கும்ல, அந்த மாதிரி இல்லாமல் நடுவில் மட்டும் பெருசாக இருக்கும் முள், அந்த மாதிரி மீனாக பார்த்து வாங்குங்க.
ஏன் முள் நடுவில் இருந்தால் மீனை தின்னுடுவியோ?
மாமா நீங்கள் வாங்க போகலாம்.
திமிர பார்த்தீங்களா அவளுக்கு? வஞ்சர மீன் வேணுமா? வஞ்சர மீன். கொண்டா வந்ததே 500 ரூபா. அதுலேயே என்ன மீனை வாங்கத்தோ தெரியல. இதில் வேற இவளுக்கு வஞ்சர மீன் வாங்க முடியுமா? வஞ்சர மீன் முள்ளு கூட தரமாட்டான்.
மினி அவ தான் ஆசைப்படுறாள், வஞ்சிர மீனை வாங்கிக்கலாமே.
கொண்டே விடுவோம் உங்களை. வஞ்சர மீனில் என்ன விலை விற்கும் தெரியுமோ? ஒன்றும் அதெல்லாம் தேவையில்லை. சின்ன மீனை வாங்கி வச்சாதான் குழம்பு ருசியாக இருக்கும். ஃப்ரைக்கு வேணால் வேறு எதனா மீன் வாங்கிக்கலாம். அந்தளவு வஞ்சர மீன் கிஞ்சர மீன் சொன்னீங்க அப்படி நறுக்கி விடுவோம் மாட்டே.
ஏன்னா இங்கேயே நின்றுட்டு இருக்கீங்க? நீங்கள் மீன் வாங்க வந்தீங்களா இல்லையா? சீக்கிரமாக வாங்கிட்டு போய் குழம்பு வைக்கணும், வாங்க. பேசிக்கிட்டே நிற்பீங்க.
மினி நீ ஏதாவது மீனை வாங்கிட்டு வா, நான் அந்த பக்கம் போறேன்.
போவாங்க, போய் எங்கள் நிழலாக பார்த்து போய் நின்றுக்கோங்க.
ஆளை விடுமா.
அண்ணே, நல்ல மீனாக சின்ன மீனாக பார்த்து ஒரு ஒரு கிலோ கொடுங்க.
ஆ சரிம்மா. மினி அக்கா, பெரிய மீன் தானே நான் கேட்டேன், நீங்கள் சின்ன மீன் கேட்குறீங்க. சின்ன மீனில் முள்ளாக இருக்கும்.
சின்ன மீனில் குழம்பு வச்சாதான் குழம்பு ருசியாக இருக்கும். வறுக்கிறதுக்கு வேணால் பெரிய மீனாக பார்த்து வாங்கிக்கலாம். எனக்கு தெரியும் எந்த மீன் வாங்கணும், நீ சும்மா இரு.
வேணும்னே பண்ணுறா. நாங்களாம் மீனே பார்த்ததில்லை பாரு. எதையாவது வாங்கி என்னத்தை நான் செய்யட்டும், ஓவர் பண்ணுறான்.
அண்ணே நீங்கள் போடுங்க. அட சீதாக்கா. மஞ்சு அவர் கவரில் போட்டு தருவார், வாங்கி வை. இதோ வந்துடுறேன்.
ஏ, நீங்கள் எங்கே போறீங்க?
என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க, நான் கொஞ்சம் பார்த்துட்டு வந்துடுறேன்.
மினி அக்கா, மினி பைசா என்கிட்ட காசு கிடையாது.
இந்த காசு அவர்கிட்ட கொடுத்து வாங்கி இதோ வந்துடுறேன்.
இதுக்கெல்லாம் ஒரு ஃப்ரெண்டு, அதை வேற பார்க்க போக இவ்வளோ அவசரம்.
எவ்வளோ நேரமாக கேட்டுக்கிறேன், 100 ரூபா தான் தருவேன். 1 கிலோ மீன் தர முடியுமா முடியாதா?
சீதாக்கா.
ஏ மீனி, எப்படி இருக்கிற? உன்னை பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது. உன் வீட்டுக்காரோட அத்தை வந்ததுலேருந்து உன்னை பார்க்கவே இல்லை பார்த்துக்க. என்ன இந்த பக்கம்?
அது ஒன்றும் இல்லைங்கக்கா, நல்ல காயெல்லாம் பச்சை எங்கள் கடைக்குன்னு சொன்னாங்க, அதான் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்.
என்னடி வளர, மீன் மார்க்கெட்டில் வந்து பச்சை காய்கறி வாங்க போகிறேன்னு சொல்கிற, அறிவு இருக்கதா உனக்கு?
உங்களுக்கு இருக்கா? பின்ன என்ன இந்த பக்கம்னு கேட்குறீங்க? மீன் வாங்க தான் வந்தேன்.
ஏம்மா மீன் வேணுமா வேணாமா? அப்புறமா உன் கதையெல்லாம் பேசு.
1 கிலோ 100 ரூபாய் தரியா சொல்லு, இல்லாட்டி எனக்கு மீன் வேணாம்.
சரி சரி வாங்கிட்டு போங்க.
போட்டு வை, எடுத்துகிட்டு போகிற கிளம்பும்போது. அப்புறம் அத்தெல்லாம் எப்படி இருக்கு? என்ன சொல்லுது அத்தை?
அத்தை என்னத்தை சொல்லும், அத்தை வந்ததும் ஆரம்பிச்சிடுச்சு வம்பு இழுக்க. அத்தை வந்திருந்தா பரவாயில்லையாக்கா, கூடவே அவளோட அத்தை பொண்ணும் சேர்ந்து வந்துடுச்சு. அதை நிற்குது பாருங்க மஞ்ச மண்டை, அதுதான் அவளோட அத்தை பொண்ணு. வந்ததுலேருந்து என்கிட்ட வம்பு இழுத்துட்டே இருக்காக்கா.
என்னது, அத்தை பொண்ணு வந்திருக்கா? எங்க?
அப்படியே இங்கேருந்து கொஞ்சம் எட்டி பாருங்க, அங்கே மஞ்சள் கலரில் ஒரு மண்டை இருக்கும். ஈஸியாக எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் கண்டுபிடிச்சிடலாம். அதுதான் அவளோட அத்தை பொண்ணு.
ஆ, அதோ அங்க தெரியுதே, மஞ்சள் கலர்ல மண்டை, கருப்பு கலர்ல கண்ணாடி போட்டுட்டு அந்த பொண்ணா?
அவளே தான்க்கா. அவள் இங்கே வந்ததுலேருந்து என் வீட்டுக்காரர்கிட்ட வழிஞ்சு தள்ளிக்கிட்டே இருக்காக்கா. எப்போ பாரு அவள் கையை பிடிச்சிக்கிறதோ மேமே மேமே மேமானிக்கிட்டு. இப்போ கூட மீன் வாங்க போகும்போது நானும் வேற மேமேன்னு ஒட்டிக்கிட்டு வந்துட்டா. அவளுக்கு என்ன தான் பண்ணுறதுனே தெரியல. கொஞ்சம் கூட அறிவில்லைக்கா. எங்கள் ரெண்டு பேருக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல, இன்னும் அவர் கல்யாணம் ஆகாத சின்ன பிள்ளை நினச்சிட்டு அவர் பின்னாடியே சுற்றிட்டு இருக்கா. அவள் எப்போ தான் இங்கேருந்து போவான்னு இருக்கு எனக்கு.
அப்படியா சொல்ற? அடக்கடவுளே. சரி இரு, அவ இங்கேருந்து போறதுக்குள்ள அவளை ஒரு வழி பண்ணிடலாம்.
பண்ணுங்கக்கா, ஏதாச்சும் ஒன்று எனக்கும் சொல்லி கொடுங்க. அவளை உண்டு இல்லைன்னு பண்ணி தான் அந்த அமெரிக்காவுக்கு அனுப்பி விடணும். இன்னொரு முறை அவள் இந்த பக்கமே வரக்கூடாது.
சரி, அவளுக்கு ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணாம வச்சிருக்காங்க? எப்படியும் வயசு கல்யாண வயசு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். உன் புருஷனுக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, அவளுக்கும் கல்யாணம் பண்ண வேண்டியது தானே? ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணாம இருக்கிற அவங்க அத்தா?
அது என்னமோ தெரியலக்கா, நானும் கேட்கவே இல்லை. நேற்று தானே வந்தாங்க, இனிமேல் தான் கொஞ்சம் கொஞ்சமாக கேட்கணும். அதை கேட்குறேன், ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கலன்னு.
முதல்ல அதை கேளு. அந்த மஞ்ச மண்டக்காரி இங்கே தான் வரா, வரட்டும், அவளை நல்லா கலாச்சி விட்டுடலாம். என்ன மினி அக்கா, ஃப்ரெண்ட் கிட்ட போய் பேசிட்டு வர சொன்னீங்க, இவங்க தான் உங்க ஃப்ரெண்டா? பார்த்தா ரொம்ப ஓல்டேஜாக தெரியுறாங்க. ஏ மினி, ஓல்டேஜ்னா என்ன?
அக்கா உங்களை வயசானவன்னு சொல்கிறாக்கா அவ.
அப்படியா சொல்லிட்டு அந்த மஞ்ச மண்டை? இந்தாம்மா, எனக்கு ஒன்றும் அப்படி ஒன்றும் வயசாகிடல, புரிஞ்சுதா? ஏதோ மினியை விட ஒரு வருஷமோ 2 வருஷமோ தான் பெரியவ. என்னை பார்த்து வயசான மாதிரி இருக்குன்னு சொல்கிற? உன் கண்ணாடியை காட்டிட்டு நல்லா பாரு என்ன. என்னை பார்த்தா உனக்கு வயசான மாதிரி தெரியுதா?
விடாதீங்க சித்தக்கா அவளை.
ஓ, I'm so sorry. உங்களை பார்த்தா எனக்கு அப்படி தான் தெரிஞ்சுது. சாரி கட்டிக்கிட்டு ஒரு மாதிரி ஏஜ்டாக தான் தெரிஞ்சுங்க, அதனால தான் அப்படி சொன்னேன்.
என்ன சித்தக்க, நீங்க அவ்வளோ கலாய்ப்பீங்கன்னு பார்த்தா அவன் உங்களை கலாய்ச்சிட்டு இருக்கா.
இந்தம்மா, உன்ன மாதிரி குட்டையா பாவாடை போட்டு இருந்த சின்ன பொண்ணு என்ன மாதிரி புடவை கட்டிருந்த வயசானவங்களா? It's okay aunty, ஏதோ தெரியாம சொல்லிட்டேன், மன்னிச்சுக்கோங்க. என்னது ஆண்டியா?
அக்கா உங்களை பார்த்தா ஆண்டின்னு சொல்லிட்டாக்கா.
என் பினி உன்னை கொன்னுடு பாரு, எல்லாம் ஒன்னால தான். ஓகே ஆண்டி, எங்களுக்கு டைம் ஆச்சு, பாய். சரி பாட்டி, பாய். பாட்டியா? நீ இன்னொரு தடவை நான் ஆண்டின்னு கூப்பிட்டேன், நான் உன்னை பாட்டின்னு தான் கூப்பிடுவேன். ஓகே, ஆண்டின்னு கூப்பிடல, அக்கானே கூப்பிட்றேன். ஓகே பாய். மினி அக்கா, நான் மீன் வாங்கிட்டேன், சீக்கிரம் வாங்க போகலாம். எனக்கு இப்போ ரொம்ப பசிக்குது. நீங்கள் வீட்டுக்கு போய் யூடியூப் பார்த்து சமைச்சு, ஓ my God time ஆச்சு. வெச்சே இங்கே நின்று பேசிட்டு இருக்காதீங்க, வாங்க போகலாம். நாங்கள் மாமா கிட்ட போகிறேன், சீக்கிரமாக வாங்க.
ஐயோ சீத்தக்கா, மாமா கிட்ட போறாளா? நான் கிளம்புறேன், பாய்.
ஏன் மினி, வீட்டு பக்கம் வா, அப்புறம் வச்சுக்கிறேன் உன்னை. தேவையில்லாம அந்த மஞ்சள் மண்டி இழுத்துன்னு வந்து என்கிட்ட விட்டு என்ன ஆண்டின்ட்டு போகுது. அது வயசானவள, அவன் அமெரிக்காவுக்கு போகிறதுக்குள்ள அவன் மண்டே ஆஞ்சிடுறேன் இரு.